மதுபான கொள்ளை முறைகேடு வழக்கில் கைதான டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறை சிபிஐ கைதுகளில் ஜாமீன் பெற்று கடந்த பதிமூன்றாம் தேதி சிறையிலிருந்து வெளியே வந்தார். இப்போதும் டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு விவகாரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ததில் விதிமீறல் உள்ளது என்று உச்சநீதிமன்றம் கூறவில்லை. வழக்கு விசாரணை எப்போது முடியும் என்று தெரியாத நிலையில் ஒருவரை விசாரணை கைதியாகவே சிறையில் வைத்திருக்க முடியாது என்பதால் ஜாமீன் வழங்குவதாக உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. அதுவும் கிட்டத்தட்ட முதல்வர் பதவிக்கான எந்த பணியையுமே இவர் கவனிக்க கூடாது என்ற நிபந்தனைகளுடன் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையில் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். டெல்லி சட்டசபையில் இன்னும் நான்கு மாதத்தில் தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் இந்த மாதிரியான அறிவிப்பு ஒன்றும் ஆச்சரியத்தை தராது. உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுப்பதில் சில நிபந்தனைகளை முன்வைத்துள்ளது. முதல்வர் அலுவலகம் மற்றும் தலைமைச் செயலகத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் செல்லக்கூடாது. கவர்னர் அனுமதி கோரும் மற்றும் முதல்வரின் கையெழுத்து அவசியம் என்ற கோப்புகளில் தவிர மற்ற எந்த கோப்புகளிலுமோ திட்டத்திலுமோ கையெழுத்து போடக்கூடாது. குறிப்பாக வழக்கு சம்பந்தமான கோப்புகளை அவர் கையாளக்கூடாது என்ற கடும் நிபந்தனைகளுடனே உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதாகவும் மக்களை சந்தித்து தன்னை நிரூபிக்கப் போவதாகவும் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். அவரது இந்த ராஜினாமா அறிவிப்பு வெளிப்படையாக பார்க்கும்போது ஒரு குற்றச்சாட்டு வந்ததும் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்களை மன்றத்தில் சந்திக்கிறேன் என்று சொல்வதுதான் நியாயம். அதை விட்டுவிட்டு இன்னும் நான்கே மாதத்தில் சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளது நாடகமே அன்றி வேறொன்றும் இல்லை. அவர் கைதானதுமே ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் இதுபோல ஒரு வழக்கில் அமலாக்கத்துறையால் கைதான போது கைதுக்கு முன்னதாகவே தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்து மற்றொருவரை முதல்வராக அமர்த்திவிட்டார். இது பற்றி அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் கேட்டபோது சிறையில் இருந்தபடியே தான் முதல்வர் பணிகளை கவனிப்பதாகவும் அப்படிதான் முதல்வராகவே தான் சிறையில் உள்ளதாகவும் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்தார். சிறைக்குள் இருந்தபடி முதல்வர் பணிகளை கவனித்த ஒரே முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலாக மட்டுமே இருப்பார். உண்மையிலேயே இவருக்கு ஒரு தார்மீக உணர்வு இருந்திருந்தால் அவர் கைதான போதே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். இப்போது கூட மக்களை சந்தித்து நான் குற்றமற்றவன் என்று நிரூபித்து தேர்தலை சந்தித்து முதல்வராவேன் என்றுதான் சொல்லியிருக்கிறாரே தவிர இந்த வழக்கு விசாரணை முடிந்து தான் குற்றமற்றவன் என்று தீர்ப்பளிக்கும் வரை பதவி ஏற்க மாட்டேன் என்று அவர் கூறவில்லை. டெல்லி சட்டசபைக்கு நான்கு மாதத்தில் தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில் ஹரியானா சட்டசபை தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மக்களை சந்திக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். ஒருவேளை டெல்லி சட்டசபை தேர்தலில் மீண்டும் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்று ஆட்சியமைத்தால் கெஜ்ரிவால் குற்றமற்றவர் என்றாகிவிடுமா என்றால் அது கண்டிப்பாக கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் உண்மையிலேயே தார்மீக நெறியில் நம்பிக்கை கொண்டவர் என்றால் இந்த வழக்கில் தான் குற்றமற்றவர் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் வரை பதவி ஏற்க மாட்டேன் என்று சொல்ல வேண்டும். அதுவே பின் வருபவர்களுக்கு சரியான முன் உதாரணமாக இருக்கும். அரவிந்த் கெஜ்ரிவாலின் ராஜினாமா நாடகமா அல்லது உண்மையிலேயே அவருக்கான தார்மீக உணர்வா? பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் நல்லதொரு தீர்வை முன்வைக்கும் என்ற நம்பிக்கையுடன்.